வணக்கம் நண்பர்களே. போன பதிவில் நம்ம மனசில் அந்த கரணங்கள் அப்படின்னா என்னங்கிறத பற்றி பார்த்தோம். அந்த கரணங்கள்னா நம்மளுடைய இன்னர் ஃபேக்கல்ட்டிஸ்லாம் என்னங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ அதுலேயே வந்து அதை பார்த்து முடிச்சிட்டோம், மனசு ஓரளவு புரிஞ்சிருச்சு. இப்போ நம்மளுடைய பிஹேவியர், நம்மளுடைய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து எங்கேருந்து வருது, நம்ம அந்த அன்கான்ஷியஸ் மைண்டுன்னு போனதில் பார்த்தோம் இல்லையா, சித்தம், நம்ம சித்தத்தில் அது எங்கேருந்து வருது, எதனால வந்து நம்ம வாழ்க்கையெல்லாம் வந்து நம்ம விதி வந்து இவ்வளோ கேவலமாக இருக்குது, நம்ம நம்ம ஏன் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான புரிதல் வரணும் அப்படின்னா ஆசீவகத்தோட கர்ம வினை கோட்பாடை பற்றி பார்க்கலான்னு நினைக்கிறேன். அது தெளிவாக புரிஞ்சுது அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு கிளியராக வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். இது இந்து மதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கர்ம வினை கோட்பாடுங்கிறத வந்து என்ன அப்படின்னா வந்து போன பிறவியில் செஞ்ச பாவங்களுக்கும் புண்ணியங்களுக்கும் தான் நம்ம வந்து இப்போ கஷ்டம் அனுபவிக்கிறோம். அதே மாதிரி இந்த பிறவியில் செய்கிற பாவங்களுக்கும் புண்ணியங்களுக்கும் அடுத்த பிறவியில் கஷ்டம் அனுபவிப்போம், இப்படியே போய்கிட்டு இருக்கோங்கிறது தான் வந்து இந்து மதம் சொல்கிற ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் கதை. ஆனால் வந்து அது வந்து மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கைன்னு வச்சுப்போமே. நம்பிக்கைன்னா நமக்கு தெரியாதது தெரியும், அதாவது தெரிய கன்ஃபார்மாக தெரியும் அப்படின்னா புரிதலில் இருப்போம். தெரியல அப்படிங்கிறத வந்து ஒரு விஷயத்தை யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, அதை நம்புகிறோம், சரியா? இது நம்பிக்கையில் இருக்கும் நிறைய பேர். இப்போ அடுத்து ஆனால் ஆசீவகத்துடைய கர்ம வினை கோட்பாடு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம். அது வினை கோட்பாடு தான், கர்மாங்கிறது அதுக்கப்புறம். சரி, வினை கோட்பாடு என்ன சொல்லுதுங்கிறத பார்ப்போம். என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில வாழ்கிற நம்ம அந்த அன்கான்சியஸ் மைண்டுங்கிறதுல இருக்கிற நம்மளுடைய பழைய ஞாபகங்கள், அனுபவங்கள், ஞாபகங்கள் இது எல்லாமே வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னா நம்மளுடைய புற சூழ்நிலைகளுடைய தாக்கத்தால ஏற்பட்டது. அப்படின்னா வந்து அங்கே என்ன அப்படின்னா வந்து நம்ம என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை புற சூழ்நிலையில வாழ்கிறோம் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது யாருன்னா, நம்ம முதல்ல வந்து நம்ம யாருக்கு பிறந்தோம், நம்ம அப்பா அம்மா வந்து நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்க. எந்த குடும்பத்துல பிறந்தோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து நம்மளுடைய பிஹேவியர்ஸ், நம்ம அதாவது பிஹேவியர்ஸ்னால் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், அது போக வந்து பழக்க வழக்கங்கள் அப்படின்னா வந்து மனசளவில் பழக்க வழக்கங்கள், உடல் அளவில் இருக்கிற எல்லா பழக்க வழக்கங்கள், இது மாதிரி பல குணங்கள், இன்னும் என்னென்ன செய்ய போகிறோம் செய்யக்கூடாது, இது எல்லாத்தையுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது முக்கால்வாசி வந்து நம்ம அப்பா அம்மா. அது போக நம்மளை சுற்றி இருக்கிற இமீடியட்டான அந்த சமூகம். அப்போ மெயினான விஷயம் அந்த சமூகத்தை, அந்த வெளியே இருக்கிற சுற்றி இருக்கிற சமூகத்தையுமே முடிவு பண்ணுறதுங்கிறது நம்ம அப்பா அம்மா. ஏன்னா அவங்க எந்த சமூகத்தில் இருக்காங்களோ, எந்த இடத்துல இருக்காங்களோ அங்கே தான் வந்து நம்மளும் பிறந்து வளர்றோம். ஸோ சமூகம் கூட வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, நம்ம அப்பா அம்மா தான் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க மெயினாக, சரிங்களா?
ஏன்னா அவங்க தான் வந்து எங்கே வா பிறகு எந்த இடத்துல நம்ம பிறக்கிறோம், எந்த ஊரில் பிறக்கிறோம், எங்கே வாழ்கிறோம், என்ன மாதிரி சூழ்நிலையில வாழ்கிறோம், இது எல்லாத்தையுமே நம்ம அப்பா அம்மா தான் முடிவு பண்ணுறாங்க. அப்போ நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து தான் வந்து நம்மளுடைய அன்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கிற பழைய அனுபவங்களும் ஞாபகங்களும் வந்து எல்லாமே வந்து அவங்க தான் முடிவு பண்ணுற இடத்துல இருக்காங்க. இப்போ ஸோ நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறதுக்கு முழு காரணம், அதாவது முழு முதற் காரணம் வந்து நம்ம அப்பா அம்மா. நல்லா இல்லை அப்படின்னா வந்து நம்ம அப்பா அம்மா நம்மளை தப்பான பழக்க வழக்கங்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். கற்றுக் கொடுத்தாங்கன்னா அவங்க நல்லது தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம தப்பாக கற்றுக்கிட்டு இருப்போம். ஏன் கற்றுக்கிட்டு இருப்போம் அப்படின்னா வந்து அவங்கக்கிட்ட நல்ல பழக்கம் இருந்திருக்காது. நம்ம வந்து சொல்லி கொடுத்து கற்றுக்கிறத விட பார்த்து கற்றுக்கிறது தான் ஜாஸ்தி கற்றுப்போம். We learn by imitation. அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து தான் கற்றுப்போம். நம்மளே அறியாமலே வந்து அவங்க பண்ணுறதுங்கிறது நம்மளுடைய, அவங்க சொல்லிக் கொடுக்கறத கற்றுக்கிறதுங்கிறது நம்மளுடைய கான்ஷியஸ் மைண்ட், புத்திக்கு போய் தான் வந்து மனசுக்கு வரணும். ஆனால் பார்த்து கற்றுக்கிறதுங்கிறது வந்து நம்ம புத்திக்கே போகாமல் நேராக வந்து மனசில் போய் உட்காந்துரும். மனசு சித்தத்தில் போய் உட்காந்துரும். அது உட்காந்துரும் அப்படிங்கிறப்ப வந்து அதுதான் நம்ம வாழ்க்கையை நடத்தும். அப்போ அங்கே என்னன்னா வந்து டைரக்டாக வந்து அவங்க வாயில சொல்லி கொடுக்கறத விட அவங்க செயலில் எப்படி வாழ்ந்திருக்காங்களோ அந்த மாதிரி மனிதர்களாக தான் நம்ம மாறி நிற்போம். சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா மாதிரி இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அலைவோம். காலப்போக்கில் போக போக வந்து நம்ம ஒழுங்கா திரும்பி பார்க்க தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம அப்பா அம்மா கிட்ட இருக்கிற எல்லா நல்ல குணங்களும் கெட்ட குணங்களும் நமக்கு வந்திருக்கும். சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அம்மா கிட்ட இருக்கிற பயம், எங்கள் அப்பா கிட்ட இருக்கிற கோபம், இது ரெண்டுமே எனக்கு இருக்குது. சரிங்களா? என்னன்னா எங்கள் அப்போ எங்கள் அப்பா கிட்ட இருக்கிற கோவத்தினால தான் எனக்கு பயமே வந்துச்சு. அப்போ வந்து அந்த பயமே வரக்கூடாது அப்படின்னு எங்கள் அப்பா மாதிரி ஆகக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் எங்கள் அப்பா மாதிரி தான் ஆகி நிற்கிறேன். இப்படி தான் வந்து நிற்கிறேன். அப்போ இங்கே என்ன அப்படின்னா, இது எங்கள் அப்பா வந்து என்னை கெடுத்து நான் எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்னை கெடுத்து நாசம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அப்பா அம்மாவும் எங்கள் அம் அம்மா என் அப்பாவும் என் அம்மாவும் எப்படி வளர்ந்துருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களுடைய என்னுடைய தாத்தா பாட்டி, இந்த பக்கம் அம்மாவோட தாத்தா அப்பா அம்மா, அப்பாவோட அப்பா அம்மா, இவங்க எப்படி அவங்கள என்ன எதை பார்த்து எங்கள் அப்பா அம்மா வளர்ந்தாங்கங்கிறத பொறுத்து அவங்க வளர்ந்து நிற்கிறாங்க. சரியா? இப்படியே வந்து நம்ம பின்னாடி பின்னாடி அப்படியே போனோம் அப்படின்னா வந்து நமக்கு முன்னாடி இருக்கிற ஆறு தலைமுறைகளுடைய அந்த பிஹேவியர், பழக்க வழக்கங்கள், உணவு பழக்க வழக்கங்கள், ஃபிசிக்கல் மென்டல் பிஹேவியர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு கடத்தப்படுது. இப்படிங்கிறது தான் வந்து ஆசீர்வாதத்தினுடைய வினை கோட்பாடு சொல்லுது.
அதே மாதிரி சரி, அப்போ ரொம்ப ரொம்ப நம்ம ரொம்ப ரொம்ப உத்தமவங்க, நம்ம எந்த தப்பும் பண்ணல, எல்லா தப்பும் வந்து என் முன்னோர்கள் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மைதான். அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம எல்லாத்தையுமே இன்ஹெரிட் பண்ணியிருக்கோம். நல்லதும் அவங்க கிட்ட இருந்து தான், அவங்க விட்டுட்டு போன சொத்தையும் நம்ம அனுபவிக்கிறோம், அவங்க விட்டுட்டு போன நல்ல குணங்களையும் நம்ம அனுபவிக்கிறோம், கெட்ட குணங்களையும் நம்ம அனுபவிக்கிறோம். அந்த கெட்ட குணங்கள் நல்ல குணங்கள் எல்லாமே நமக்கு கடத்தப்பட்டு நமக்குள்ள இருக்கு. அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை அமையுது. ஸோ அவங்களால தான் நம்ம எங்கே இருக்கோம் இல்லைங்கிறது எல்லாமே அவங்க கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. அதே சமயம் இன்னொன்று நம்ம புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய நல்ல குணங்களும் கெட்ட குணங்களும் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கடத்திட்டு போகிறோம், அது அது குழந்தைகளுக்கு கடத்த போகுது. இதே மாதிரி அதுக்கு அடுத்த ஆறு தலைமுறைக்கு அது நம்மளோட கெ நல்ல குணங்களும் கெட்ட குணங்களும் போகும், கடந்து போகும், கடந்து ஒரு ஒரு தலைமுறையாக போகும். அப்போ வந்து இது நமக்கு தெளிவாக விளங்கிக்கிச்சு அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற விளங்காத குணம்லாம் என்னென்ன குணம் இருக்குன்னு பார்த்து நம்ம களைய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். சரியா? நம்ம அப்பா அம்மாவுக்கு இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கப்படலை, இது புரியல அவங்களுக்கு. இது புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா வந்து அவங்க ரொம்ப சிறப்பாக வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படலை, பூர்வ ஜென்மத்தில் நீ பண்ண பாவத்துக்கு தான் இந்த ஜென்மம் நாசமாக போய்கிட்டு இருக்க, அதனால வந்து இந்த ஜென்மம் நீ நல்லா வாழ்ந்தா அடுத்த ஜென்மம் நல்லா இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இது எதுவுமே வந்து நம்புறாங்க, நம்ம நம்ப முடியுது, நம்பாமலாம் இருக்க முடியலங்கிற மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல போயிடுதுங்கிறதுனால அவன் அவனுக்கு தோணுனதை எதையோ பண்ணிக்கிட்டு இருக்கான். பாவத்தை கழிக்கிறேன்னு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான், புண்ணியத்தை சேர்க்குறேன்னு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான், எதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இது வந்து கிளியராக வெரிஃபையபிளாக நம்ம பார்க்க முடியும். என் லைஃப்பில் இப்போ நான் எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் எதுக்காக எக்ஸாம்பிளாக சொன்னேன் அப்படின்னா, இதே மாதிரி உங்கள் லைஃப்பில் உங்களை முதல்ல ஃபஸ்ட்டு திரும்பி பாருங்கள். திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற கெட்ட குணம் என்னங்கிறத கவனிங்க. ப முக்கால்வாசி பேருக்கு இருக்கிற கெட்ட குணம் பயமும் கோபமும் இருக்குங்க. இது இல்லாமலாம் இருக்கவே இருக்காது. முக்கால்வாசி நேரம் பயந்தவங்களா இருப்பீங்க, கொஞ்சம் கொஞ்ச நேரம் வந்து பயங்கர கோவக்காரங்களா மாறிடுவீங்க. இது இது முக்கால்வாசி பேர்ட்ட இருக்கிறப்ப, முக்கால்வாசி இல்லை தொண்ணூறு சதவீதம் மக்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை இது. அப்போ அங்கே என்னன்னா உங்களுடைய ஒரு பேரண்ட் வந்து பயந்தாங்குழியா இருந்திருப்பாங்க, இன்னும் அதாவது ரெண்டு பேரண்ட்டுமே பயந்தாங்குழியும் கோவக்காரங்களாகவும் தான் இருந்திருப்பாங்க. என்ன அப்படின்னா வந்து குடும்பத்துக்குள்ளே இருக்கும்போது ஜென்ரலாக வந்து ஒரு மாதிரி ஒரு ஒருத்தர் பயந்தாங்குழியாகவும் ஒருத்தர் கோவக்காரங்களாகவும் இருப்பாங்க. வெளியே போயிட்டா அது அப்படியே மாறிடும். அந்த பேரண்ட்டு அவங்க வீரராகவும் கோழையாகவும் வந்து வெ வெளி உலகத்துக்கு வீரன், உள்ள உலகத்தில் கோழை, வெளி உலகத்தில் வந்து கோழை, உள்ள உலகத்தில் இங்கே இங்கே குடும்பத்துக்குள்ளே வீரன், இப்படிங்கிற மாதிரி வள வளர்ந்துருப்பாங்க உங்கள் உங்கள் பேரண்ட்ஸு. நீங்களும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட வளர்ந்துருப்பீங்க. இப்படி தான் மனுஷங்க நம்ம இருக்கோம். இது மாறணும் அப்படின்னா வந்து எப்பயுமே வந்து நமக்கு வீரம் இருக்கணும், பயமும் பயம் பயம் வந்து பயப்பட வேண்டிய நேரங்களுக்கு பயப்படணும், கோவப்பட வேண்டிய நேரங்களுக்கு கோவப்படணும், சரியான இடங்கள்ல பயம் இருக்கணும், சரியான இடங்கள்ல கோவப்படணும். அப்படி பண்றோமானா அப்படி கிடையாது.
வீரம் இருக்க வேண்டிய இடத்துல வீரம் இருக்கிறதே இல்லை, அங்கே பயந்து ஓடி வந்துடுறோம். பயம் இருக்க வேண்டிய இடத்துல பயம் இருக்கிறது இல்லை, பயப்படவே தேவையில்லாத இடத்துல பயப்படுறோம், பயந்து நடுங்குறோம், ஓடி போய்டுறோம். அடுத்து சம்மந்தமே இல்லாத இடத்துல வந்து கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருப்போம். எங்கே கோவப்படணுமோ அங்கே கோவப்பட தெரியாது. ஸோ அப்போ என்னன்னா நமக்கு எங்கே எப்போ எதை காமிக்கிறதுனே தெரியல. ஸோ பயமும் கோவமும் கெட்டது கிடையாது. பயமும் கோவமும் ரொம்ப அத்தியாவசியமான தேவையான ஒரு எமோஷன்ஸு. அப்போ எங்கே எப்போ யாருக்கிட்ட எவ்வளோ அளவில் இதெல்லாம் காமிக்கணுங்கிற அந்த விழிப்பு நிலையே நமக்கு கிடையாது. நம்ம இதை தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிற புரிதலும் நமக்கு கிடையாது. அப்போ இங்கே வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய வினைக்கான பலன் நம்ம குழந்தைகளுக்கு கடத்தப்படும் அப்படிங்கிறது தெளிவாக புரியணும். இது புரிஞ்சுது அப்படின்னா நம்மளை நம்ம மாற்றி ஆகணுங்கிற வழி கிடையாது. மாற்றினாதான் நம்ம பிள்ளைங்க நல்லா வளரும். இப்போ ஏற்கனவே நான் என் பிள்ளைய தப்பாக வளர்த்துட்டேன்னு நம்ம சொல்லலாம். ஏற்கனவே அது இப்போ இப்போ பதினஞ்சு வயசு இருபது வயசுல இருந்துச்சுன்னா தப்பாக வளர்த்துட்டேன்னு சொல்லலாம். பட் ஆனால் வந்து இனிமேலும் நீங்கள் மாற்றலை அப்படின்னா வந்து அதுகளுக்கு திருந்துறதுக்கு இதுதான் பிரச்சனைங்கிறது தெரிஞ்சு திருந்துறதுக்கு நீங்கள் சான்ஸே கொடுக்காம அழிக்கிறீங்க. அதனால் எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல, திருந்துறதுக்கான வழியை பாருங்க. என்னன்னா நம்ம சித்தம் அப்படிங்கிற அன்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கிற நம்ம அன்கான்ஷியஸாக பண்ணுற பிஹேவியர்ஸ், என்னென்ன கெட்ட பிஹேவியர்ஸ் வச்சுருக்கோங்கிறதெல்லாம் கவனித்து அந்த பிஹேவியர்ஸ் எல்லாம் வந்து நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்துச்சான்னு அதை கவனித்து, நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து தான் வந்துருச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும் கவனிச்சிங்க அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அப்பா அம்மா கெட்டவங்க கிடையாது, அவங்களுக்கும் வந்து அவங்க முன்னோர்கள்ட்ட இருந்து வந்துச்சு, அவங்க முன்னோர்கள்ட்ட இருந்து வந்துச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு இப்படிதான் வாழ்ந்தோமா நம்ம தமிழ் சமூகம்னா இப்படி கிடையவே கிடையாது. நம்ம மாற்றப்பட்டிருக்கோம். எப்படி என்னங்கிறத பற்றிலாம் அது வேற ஒரு பதிவில் பார்ப்போம். இதில் ஆசீர்வாதத்துடைய கர்ம வினை கோட்பாடை மட்டும் பார்ப்போம், சரிங்களா? வினை, விதி, இது எல்லாமே என்னன்னா, விதிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம அன்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற நம்ம நம்மளுடைய பழைய அனுபவங்களும் ஞாபகங்களும் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது, முக்கால்வாசி தீர்மானிக்குது. அது போக கொஞ்சம் தற்செயலும் இருக்கும், சரியா? இதுக்கு வந்து சான்ஸ் தியரின்னு இன்னொரு இன்னொரு கோட்பாடு இருக்கு, தற்செயல் கோட்பாடுன்னு ஒரு கோட்பாடு இருக்கு. இது வந்து விதி வினை கோட்பாடு. இதுல வந்து இந்த அன்கான்சியஸ் மைண்டை போக கொஞ்சம் வந்து நம்ம நம்ம புற சூழ்நிலைகளோட தாக்கங்கிறது இருக்கும். ஆனா வந்து விதியை மதியால வெல்ல முடியும். மதினா வந்து நம்ம புத்தி, கான்சியஸ்னஸ், விழிப்பு நிலையை யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்ம விதியை நம்ம மாற்றி அமைக்கலாம். இதைத்தான் வந்து நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. ஸோ மாற்ற முடியாதுன்னு முட்டாள்தனமா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது, போன ஜென்மத்துல பண்ணதை நம்ம அனுபவிச்சாகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அது வந்து லாஜிக்கலாக எனக்கு படலை. எனக்கு இது இன்னும் ரொம்ப லாஜிக்கலாக படுது, இது சரியாக படுது, இதை நான் என் லைஃப்பில் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன், என்னால் மாற்ற முடியுது.
என்னையும் மாற்றிக்க முடியுது, என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் மாற்றிக்க முடியுது முடியுதுங்கிறதுனால நான் பார்த்துட்டு தான் நான் வந்து இங்கே பேசுகிறேன். சரிங்களா? அடுத்து நமக்கு முன்னாடி இருக்கிற ஆறு பரம்பரையை, ஆறு தலைமுறையை எப்படி வந்து நம்ம முன்னோர்கள் வச்சுருந்தாங்க, அதுக்கு பேர் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது, அதில் எவ்வளோ அழகு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். எனக்கு நமக்கு அப்புறம் இருக்கிற ஆறு தலைமுறையோட பேர் எனக்கு தெரியாது, மன்னிக்கணும், எனக்கு அவ்வளோலாம் தமிழ்லாம் ரொம்ப நல்லாலாம் தெரியாது. ஆனால் வந்து நமக்கு மி முன்னாடி இருக்கிற ஆறு தலைமுறையை எனக்கு ஓரளவு தெரியும், அந்த பேர் தெரியும். அந்த பேரோட சொல்லாய்வு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஓரளவுக்கு அந்த சொல்லாய்வை வச்சு குத்துமதிப்பாக நான் சொல்கிறேன். நீங்கள் அதை இன்னும் வந்து அதில் விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தேடி எடுத்து படிங்க. சரியா? இப்போ ஆறு தலைமுறையை அதே ஆர்டரில் நான் சொல்கிறேன். பரன் பறை, அதாவது பரன்கிறது ஆண் ஆணை குறிக்குது, பறைங்கிறது பெண்ணை குறிக்குது. பரன் பறை, சேயோன் சேயோள், ஓட்டன் ஓட்டி, பூட்டன் பூட்டி, பாட்டன் பாட்டி, தந்தை தாய். அடுத்து நாம, நம்ம ஏழாவது தலைமுறை, ஆறு தலைமுறை நமக்கு முன்னாடி. இப்போ இதில் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இதில் தமிழர்களோட திணை வாழ்வியல் தெரியுது. என்ன திணை வாழ்வியல்? நம்ம ஃபர்ஸ்ட் வந்து குறிஞ்சி திணை, மலை சார்ந்த இடத்துல இருந்தோம். மலைக்கு மலை உயரத்துல இருக்கு. உயரத்துல இருக்குங்கிறதுல இருந்து அந்த மலைக்கு இன்னொரு பேர் இருக்கு, வார்ன்னு இருக்கு. வார்ல இருந்து பார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மருவி இருக்கு. அது அந்த பார்ல இருந்து அந்த பரன் பறை அப்படிங்கிற ரெண்டும் வந்து என்னன்னா, நம்மளுடைய ஆதி காலத்து முன்னோர்கள் மலையில வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது, மலையிலையும் குகைகள்லையும் வாழ்ந்தாங்கிறத சொல்லுது. அடுத்து சேயோன் சேயோல்ங்கிறதுக்கு எனக்கு இன்னும் வந்து சரியான சொல் மூலம் தெரியல. ஆனா என்ன நான் புரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னா வந்து அங்க மலையிலேருந்து இறங்கி கீழே வர ஆரம்பிச்சிருக்காங்க க அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. அடுத்து ஓட்டன் ஓட்டி அப்படிங்கிறது என்னன்னா, ஆடுகளை மேய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க காட்டுல அப்படிங்கிறது. இது வந்து என்னன்னா, குறிஞ்சி திணையிலிருந்து முல்லை திணைக்கு வர்றாங்க. முல்லை திணையில வர்ற காடு, முல்லைன்னா முல்லைப்பூ இருக்கிற காடுகள்ல வாழ்ற, காட்டுல வாழ்ற அந்த வாழ்வியலை குறிக்குது. அப்ப இப்ப அங்க அங்க என்ன வருது அப்படின்னா வந்து முல்லை திணையில இருக்கிற வாழ்வியல் என்னத்தை ஓட்டன் ஓட்டி அப்படின்னா என்ன மீன் பண்ணுது அப்படின்னா வந்து ஆடு மாடை ஓட்டிக்கிட்டு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம். அதை ஓட்டுனாங்கங்கிறது அன்னைக்கு இருக்கிற பேர், ஓட்டிக்கிட்டு இருந்தாங்கன்றது. அதுக்கு அடுத்து காட்டுல ஓட்டிக்கிட்டு இருந்தது போய் அதுக்கு அடுத்து இன்னும் வந்து அந்த மிருகங்களை பூட்டி வச்சாங்க. பூட்டி வச்சாங்க அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து பூ அதாவது அதை வந்து ஒரு டொமஸ்டிகேட் பண்ணி ஒரு தட்டி போட்டு சுத்தி கட்டி வச்சு ஒரு இடத்துல சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா, பூ பூட்டி வைக்கிறதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது வந்து பூட்டன் பூட்டி இந்த வாழ்வியலுக்கு வரும் அப்படிங்கிறது.
அதுக்கடுத்து அங்கிருந்து விவசாய குடிகளா மாறுறாங்க மக்கள். விவசாய குடின்னா மருத நில நாகரிகம். மருத நில நாகரிகம் அப்படின்னா என்னன்னா, மருத நில நாகரிகம்ங்கிறது விவசாயம்ங்கிறது ஒரு கடுமையான பணி. அந்த ப- அந்த கடுமை தெரியாம, வெயிலோட கடுமை இதெல்லாம் தெரியாம இருக்கணும், உழைப்போட கடுமை இதெல்லாம் தெரியாம இருக்கணுங்கிறதுக்காக பாட்டு பாடிட்டே வேலை பார்க்குற பழக்கம் இருந்துச்சு. அதனால பாட்டு பாடிட்டே வேலை பார்த்தாங்க அந்த மருத நில நாகரிகத்துல அப்படிங்கிறத சிக்னிஃபை பண்ணுங்கிறதுக்காக பாட்டன் பாட்டி மருத நில நாகரிகம். ஆஹ் அடுத்து தந்தை தாய் அப்படிங்கிறது என்ன சொல் மூலம்ங்கிறது எனக்கு தெரியல. அது யாராவது தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்லயோ எதுலையோ பதிவு பண்ணுங்க. அடுத்து நாம அப்ப இங்க என்னன்னா அழகா வந்து நம்மளுடைய திணை வாழ்வியலை வந்து நம்ம பரம்பரையில பேரா வச்சுட்டு போயிருக்காங்க நம்ம முன்னோர்கள். தமிழ் வந்து அவ்வளோ அழகுங்க. நம்ம என்னன்னா ஒரே என்ன எனக்கு இருக்கிற ரொம்ப பெரிய வருத்தம் என்னன்னா தமிழை ஒழுங்கா படிக்கலாங்கிறது தான். அது ஒரு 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 வாத்தியார் ஒரு எதுக்கு எடுத்தாலும் என்னை திட்டுவாரு தமிழ் வாத்தியார் ஸ்கூல்ல. அதனால தமிழை ஒழுங்கா படிக்கல, சரிங்களா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா இது மாதிரி வந்து இப்போ நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஆசீர்வாதத்துடைய வினை கோட்பாடு. இப்போ நம்ம நம்ம பண்றது நம்ம பண்ற நல்லது கெட்டது இந்த பழக்க வழக்கங்கள் தான் நம்ம பிள்ளைகளுக்கு வரப்போகுது. நம்ம குப்பை கருமத்தையா வாங்கி வாங்கி நம்ம வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைய நம்மளோட கேவலமான குப்பை கருமத்தை தான் சாப்பிடும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்க என்ன நினைச்சுக்கிறோம்னா, நம்ம இந்த எல்லா குப்பையும் நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம பிள்ளைக்கு ஆஹ் அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதன்னு சொன்னா அது கேட்டுரும்னு நம்புறீங்க. நடக்கவே போறதில்ல. நம்ம நம்ம குழந்தைய வந்து they learn by imitation, they learn by example. அப்ப நம்ம என்ன எக்ஸாம்பிள், நம்ம எப்படி வாழ்ந்து காமிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்து கத்துப்பாங்களே தவிர நம்ம சொல்றதெல்லாம் கேட்க போறதில்ல அவங்க. அப்ப அங்க என்ன தேவை அப்படின்னா நம்ம ஒழுக்கமான ஒரு வாழ்வியல்ல இருந்தோம்னா தான் வந்து நம்ம குழந்தைகள் நல்லா வாழ்வாங்க. ஒழுக்கம்னா என்னன்னு சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லை, ஒழுக்கமா வாழ்ந்து காமிக்கணும். அறம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், இன்பம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அ- அறம், பொருள், இன்பம். பொருள் சேர்க்கறதுனால என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், இன்பமா வாழ்றதுனால என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இது மூணையும் பத்தி எழுதியிருக்கிறாரு வள்ளுவர். போய் படிங்க. எது எது நம்ம வாழ்க்கைக்கு தேவை, எது எது தேவையில்லாதது அப்படிங்கிறத நீங்க ஒன்றும் பெருசாலாம் பண்ண வேண்டாம். திருக்குறள் பத்தி வந்து அஹ், உரை இளங்குமரனார் ஐயா எழுதியிருக்காரு. அவர் எழுதினது தான் இருக்கிறதுலே நான் இது வரைக்கும் நான் பார்த்ததுல ரொம்ப க்ளோசஸ்டா தமிழர்கள் திரு திருவள்ளுவரை புரிஞ்சு வச்சுட்டு எழுதின ஒரு உரை மாதிரி இருக்கு. மற்றதெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ மீனிங்கை வந்து கே- கேவலமாக்குற மாதிரி இருக்கு. அப்போ அதை போய் பாருங்க. இன்னும் தமிழர்களோட திணை வாழ்வியல், நிஜமான வாழ்வியல்லாம் தெரியணும்னா தொல்காப்பியத்துல இளங்குமரனார் ஐயா எழுதியிருக்காரு உரை, பொருளதிகாரத்துக்கு உரை எழுதியிருக்காரு. அதை எடுத்து படிங்க.
இது ரெண்டும் படிச்சீங்க அப்படின்னா இன்னும் நல்லா புரியும் நம்மளுக்கு. அறம், தமிழர்களுடைய அறம்னா என்ன, பொருள்னா என்ன, இன்பமா வாழ்றதுனா என்ன, வீரம்னா என்ன, எப்ப எப்படி இருக்கணும், எல்லாத்த பத்தியும், யார் யார் எப்படி இருக்கணும், இல்லறம்னா என்ன, துறவரம்னா என்ன, ஆண்னா எப்படி வாழணும், பெண்ணா எப்படி வாழணும், குழந்தைகள் எப்படி வளர்க்கணும், எப்படி வாழணும், என்னென்ன சொல்லிக் கொடுக்கணும், என்னென்ன இருக்கக்கூடாது, அது எல்லாத்த பத்தியும் எழுதி வச்சிருக்காரு. அறிவுன்னா என்ன, முயற்சினா என்ன, வினையை எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், இடம் பார்க்கணும், காலம் பார்க்கணும், எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்காரு. அவர் எழுதுறது எதுவுமே இல்லை. நம்ம நல்லா வாழ்றதுக்கு தேவையானது அத்தனையும் திருக்குறள்ல இருக்கு. ஆனா கரெக்டான இன்டர்பிரேட்டேஷன் படிங்க. அதுலேயுமே வந்து நம்ம முன்னோர்கள் என்ன எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னா, பிறப்புன்னு ஒரு வார்த்தை எழுதியிருக்காங்க. அப்படின்னா வந்து மறுபிறவியை குறிக்கல, அது அது வேற ஒரு விஷயத்தை குறிக்குது. அது என்னதுங்கிறது எனக்கு இன்னும் வந்து தெளிவாக கிறிஸ்டலைஸ் ஆகலை. கிறிஸ்டலைஸ் ஆனதுக்கப்புறம் அதை நான் வந்து நான் இன்னொரு பதிவில் அதை பற்றி பேசுகிறேன், சரிங்களா? இப்போதைக்கு வந்து அந்த பிறப்புங்கிறது வந்து மறுபிறவியை குறிக்கலை. திருக்குறள் திருவள்ளுவரில் ஐ மீன் திருக்குறளில் மறுபிறவியை பற்றி அவர் பேசலை, அவர் வேற ஒரு பிறப்பை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை வந்து படிங்க. படிச்சீங்க இல்லை இப்போ வாங்கி உங்களுக்கு படிக்கிற அளவுக்கு இல்லை சோம்பேறிகளாக இருந்தீங்க அப்படின்னா வந்து அட்லீஸ்ட் புக்கையாவது வாங்குங்க. காசு கொடுத்து பல குப்பைகளை வந்து ஷாப்பிங் பண்ணுறோம் நம்ம. காசு கொடுத்து திருக்குறளையும் தொல்காப்பியமும் இளங்குமரனார் ஐயா எழுதின உரைகளை வாங்குங்க. வாங்கிட்டு திருக்குறளில் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், சும்மா அப்படியே பொழுது போகாமல் உட்காந்து ஹெட்டிங் மட்டும் பாருங்க. என்னதான் ஹெட்டிங் எழுதி வச்சிருக்காரு அதில் சும்மா பேருக்கு சும்மா அப்பப்போ என்னைக்காவது தோன்றப்ப ஏதாவது ஒன்று மூடு வரும், அது தோன்றப்ப ஏதாவது ஒன்று எடுத்து பாருங்க. அவ்வளோ பார்த்ததே வந்து என் வாழ்க்கையை இவ்வளோ திருத்திருச்சு, சரிங்களா? இப்படியும் ஒரு மனுஷன், இப்படி ஒரு சமூகம் இருந்திருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு வியப்புக்குள்ளாக்கிருச்சு. அது வந்து என்னை திருத்திருச்சு. அப்போ திருத்துது அப்படின்னா வந்து நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு உங்களால் கற் நம்மளால கற்பனை பண்ணி கூட இன்னும் பார்க்காம வந்து குப்பைத்தனமாக வாழ்ந்துட்டு இருக்கோம், சரியா? நம்ம லைஃப்பை மாற்ற முடியும், ரொம்ப அழகாக மாற்ற முடியும். நம்ம முயற்சியில தான் இருக்குது. முயற்சி எடுங்க. நம்மளுடைய கெட்ட பழக்க வழக்கங்கள், மட்டமான குணங்கள் இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைகளுக்கு கடத்தாத அளவுக்கு நல்லவங்களா மாறுது போதும். நம்ம பணம் சேர்த்து அவ்வளோ சேர்த்து கொடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஆனால் குணம் அதை விட முக்கியம். நல்ல குணம் இருந்தால் தான் இன்னும் நல்லா வாழ முடியும், சரியா? நல்ல குணம் இருந்தா இருந்தால் இன்னைக்கு நல்லா வாழ முடியாதுங்கிற மாதிரி சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கு சியானி செய்தவர்களால், அது வேற விஷயம். ஆனால் வந்து நல்ல குணங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தனியாக வந்து வேற ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும், படைக்க முடியும், நிச்சயமா முடியும். இந்த இந்த கூட்டத்துக்குள்ளேயும் படைக்க முடியும். ஏன்னா மனுஷங்களுக்கு மனிதத்தன்மை மனிதத்தன்மை அப்படின்னு ஒன்று இருக்கு, மனிதம்னு ஒன்று இருக்கு உள்ளுக்குள்ள. அது தட்டி எழுப்பப்பட்டுச்சு அப்படின்னா வெளியே வரும். வெளியே வந்துச்சுன்னா மனசு அவ்வளோ விசாலமான மனசு எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கு. அதை உள்ளே போட்டு பூட்டி வச்சிருக்கோம், ரீச் பண்ண முடியும். அதை தான் நான் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்களும் வெளியே வாங்க. வெளியே வந்தீங்க அப்படின்னா இருக்கிறத விட்டுட்டு மனசை திறந்து பேசுங்க, வெளியே வாங்க, என்கேஜ் பண்ணுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் என்கேஜ் பண்ணாதான் வந்து நம்ம வந்து ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப்போ ரிலேஷன்ஷிப்ஸை பில்ட் பண்ண முடியும், நல்லா வாழ முடியும். சரியா? சரி, இது ஆசீவகத்தோட வினை கோட்பாடு, வினை கோட்பாடு, கர்ம வினை கோட்பாடு ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. அதை பற்றின என்னுடைய புரிதல். இதில் ஏதாவது தப்பு இருக்குன்னு நினைக்கிற நண்பர்கள், ஏதாவது திருத்தங்கள் இருக்குன்னு நினைக்கிற நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.